ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் இதை பற்றி பார்க்க போகிறோம்னா சந்தியா ராகு சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம ரகுராம் வந்து கையில் ஒரு ஃப்ரேமோட வராங்க. அப்போ வீட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த பேரும் பார்த்துட்டு இருக்காங்க, என்னடா இவர் கையில் ஒரு ஃபோட்டோ கொண்டு வராருன்னு பார்த்தா அது நம்ம சந்தியா ஃபோட்டோ தான். சந்தியா ஃபோட்டோவை எடுத்து நடுக்கோளில் சுவத்தில் வந்து மாட்டி விடுறாங்க ரகுராம். இது பார்த்து எல்லாரும் ஆச்சரியப்பட்டு பார்க்குறாங்க, என்னடா இது சந்தியா பேச்சை எடுத்தாலே வெறுப்பாக பேசுகிற ரகுராம் இன்னைக்கு அவர் கையாலேயே வந்து சந்தியா ஃபோட்டோ வந்து அதுவும் நடுக்கோளில் வந்து மாட்டுறாரே அப்படின்னு சொல்லி எல்லாரும் ரொம்ப ஆச்சரியமாக பார்த்துட்ருக்காங்க. இன்னொரு பக்கம் மாயாவுக்கும் ஜானகிக்கு சந்தோஷம் தாங்கவே முடியல. அதுக்கப்புறமா சந்தியா ஃபோட்டோவுக்கு மாலையெல்லாம் மாட்டி விடுறாங்க ரகுராம். என்னங்க இது நீங்களா பண்ணுறீங்க அப்படின்னு ஜானகி வந்து ஆச்சரியப்பட்டு கேட்குறாங்க. ஏன் ஜானகி நான் பண்ணக்கூடாதா என்னங்கிற மாதிரி ரகுராம் வந்து கேட்டதும் உடனே மாயா வந்து அவங்க அம்மா ஃபோட்டோ முன்னாடி போய் பயங்கரமாக அழுதுட்ருக்காங்க. என் அம்மாவுக்கான உரிமையை இந்த உரிமை இந்த வீட்டில் கிடைக்காதான்னு நான் எத்தனை வாட்டி ஏங்கியிருக்கேன்னு தெரியுமா பெரியப்பா, இன்னைக்கு உங்கள் கையாலேயே வந்து எங்கள் அம்மா ஃபோட்டோவை சுவத்தில் மாட்டி வச்சுருக்கீங்கன்னா அப்போனா என் அம்மாவை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்களா பெரியப்பாங்கிற மாதிரி மாயா வந்து கேட்குறாங்க. இங்கே பாரு மாயா, உன் அம்மாவும் உன் அப்பாவும் பண்ணது வந்து நான் சரின்னு இப்போவும் சொல்ல மாட்டேன், அவங்க பண்ணது தப்பு தான். ஆனால் சந்தியா வந்து உன்னை சிறப்பாக வளர்த்துருக்கா. இங்கே பாரு, இந்த குடும்பத்துக்காகவும் இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களும் வந்து சந்தோஷமாக இருக்கணுங்கிறதுக்காக நீ எவ்வளோ பெரிய விஷயத்தெல்லாம் விட்டு கொடுத்துருக்க. அப்படிப்பட்ட நீ சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்கணுங்கிறதுக்காக நான் இது கூட பண்ண மாட்டேனா என்ன? இப்படி சந்தியாவை வந்து இந்த சந்தியாவோட ஃபோட்டோவை வீட்டில் மாட்டி விட்டுருக்கணுங்கிறதுக்காக சந்தியாவை நான் மன்னிச்சிட்டேன்னு அர்த்தம் இல்லை, உன்னை என் பொண்ணாக ஏற்றுக்கிட்டேன்னு அர்த்தம். உன் சந்தோஷம் இது தானே, இது தானே, நான் இதை தானே நீ இத்தனை வருஷமாக எதிர்பார்த்தேன் அப்படின்னு கேட்டதும் உடனே மாயா வந்து ரகுராமா வந்து ஹக் பண்ணி அழுதுட்டுருக்காங்க. இங்கே பாரு, அழுறதுக்கு ஒன்றுமே இல்லை, இனி சந்தியா ஃபோட்டோ இங்கே தான் மாட்டியிருக்கும் அப்படின்னு ரகுராம் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு பேசுகிறாங்க. எங்க இதை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்க இல்லைங்க, எனக்கு அப்படியே சந்தியா மறுபடியும் உயிரோட வந்த மாதிரி இருக்கேங்கிற மாதிரி ஜானகி வந்து பேசிட்டு இருக்காங்க. இங்கே பாரு ஜானகி, இப்போ மாயாவை வந்து நம்ம வயிற்றுல பிறந்திருந்தாலும் நீ எப்படியெல்லாம் பார்த்து பார்த்து வளர்த்துருப்பியோ அதே மாதிரி தான் சந்தியாவும் மாயாவை ஒழுக்கமாக ஒழுக்கமாக வளர்த்துருக்கா. அப்படி பார்த்தா இந்த வீட்டுக்கு கிடைச்சிருக்கிற பெருமை எல்லாமே வந்து சந்தியாவால் வந்தது தான். ஸோ அதனால தான் நான் சந்தியா ஃபோட்டோவை மாட்டினேன், இதில் ஆச்சரியப்படுறதுக்கு எதுவுமே இல்லைங்கிற மாதிரி ரகுராம் அந்த இடத்துல பெருந்தன்மையாக பேசிகிட்ருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம சாருவுக்கு வந்து சம் சமயம் அந்த இடத்துல காண்டாகுது. என்ன இது, விட்டா இந்த மாயாவை சொந்த பொண்ணுன்னே முத்திரை குத்திடுவாங்க போல இருக்கே, இது நடக்கவே கூடாது. தனாவை வச்சு இந்த மாயாவை நாம் விரட்டி அடிக்கணும், அவளுக்கான அங்கீகாரத்தை இந்த வீட்டில இருந்து பிடுங்கணும், அப்போதான் ஈஸியாக நாம் வந்து சீனுவை கல்யாணம் பண்ணிக்க முடியுங்கிற மாதிரி ரொம்ப மோசமாக அந்த இடத்துல சாரு யோசிக்கிறாங்க.
இன்னொரு பக்கம் நம்ம மாயா ரூமுக்கு வந்து செம்ம ஹாப்பியாக இருக்காங்க. அப்போது தனா வந்து பாத்தியா மாயா, நீ ஆசைப்பட்டது எப்படி நடந்துருச்சுன்னு பாத்தியா? போக போக அப்பா வந்து எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிட்டாரு. கவலைப்படாத மாயா, இனி எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும். என்ன உன் காதல் தோற்று போயிடுச்சு, அதுதான் என்னால் ஏ ஏற்றுக்கொள்ளவே முடியலைங்கிற மாதிரி தனா ரொம்ப ஃபீல் பண்ணதும் அதெல்லாம் விட்டுரு, நடந்தது நடந்து போச்சு. பாத்தியா இன்னைக்கு என் அம்மாவை வெறுத்து ஒதுக்குன குடும்பமே தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுதுன்னு சொன்னால் இதை விட பெரிய விஷயம் எனக்கு என்ன இருக்குது தனா அப்படின்னு மாயாவை சந்தோஷப்பட்டு பேசுகிறாங்க. இந்த பக்கம் தனா வந்து ச தனி இருக்கிற டைமாக பார்த்து சாரு வராங்க. என்ன தனா இங்கே நடந்துட்டுருக்கு, மாயாவை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. இங்கே என்னென்னா மாயாவோட அம்மா ஃபோட்டோவையும் வந்து மாட்டி விடுறாங்க. விட்டா மாயா தான் சொந்த பொண்ணு பொண்ணுன்னு முத்திரையே குத்துடுவாங்க போல இருக்கே. எனக்கு நடக்கிறதெல்லாம் பார்த்தா உனக்கான அங்கீகாரம் இல்லாமல் போயிடுமோன்னு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம தனா மனசை வந்து கலைச்சிட்டு இருக்காங்க. இங்கே பாரு சாரு, உனக்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். இப்படி மாயாவை பற்றியோ இல்லை மாயா விஷயங்களை பற்றியோ என்கிட்ட வத்தி வைக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காத. இங்கே பாரு, மாயா வந்து என் கூட பிறக்கலனாலும் பிறந்தாலும் அவள் என்னோட சொந்த தங்கச்சியை சொந்த அக்காவை தான் நான் பார்த்துட்ருக்கேன். அவளுக்கு கீழே அடி பணிஞ்சு போகிறது எனக்கு ஒன்றும் கௌரவ குறைச்சல் கிடையாது. எனக்கு இந்த வீட்டில் என்ன உரிமை எல்லாமே இருக்கோ அதே மாதிரி தான் என் அக்கா மாயாவுக்கும் கிடைக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். இன்னொரு வாட்டி மாயாவை பற்றி மாயாவை பற்றி ஏற்றி விடுற வேலையெல்லாம் வச்சுக்காத அப்படின்னதும் சாரு வந்து செம்ம டென்ஷன் ஆகுறாங்க.